ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss season seven அப்படின்றது வந்து முடிய போகுது. இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சாட்டர்டே ஒருத்தவங்க போவாங்க, சண்டே ஒருத்தவங்க போவாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து மிட் எவிக்ஷன் அப்படின்னு வச்சு அனன்யா ராவ் வந்து அனுப்பியிருந்தாங்க. போன வாரம் வந்து நிக்சன் போக வேண்டியது எப்படியோ வந்து அந்த புயல் அப்படிலாம் வந்து அவரை காப்பாற்றுச்சு. அதனால் இந்த வாரம் வந்து அவர் தான் வெளியே போவார் அப்படின்னு வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு பெரிய ஷாக் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி என்னென்னா, கூல் சுரேஷ் அவர் தான் வந்து இந்த வாரம் வெளியே போக போகிறாராம். ஸோ அவரை விட வந்து நிக்சன் வந்து அதிக ஓட்டு வாங்கினதால வந்து அவர் தப்பிச்சிட்டாரு. இந்த சண்டே அன்னைக்கு வந்து நம்ம கூல் சுரேஷ் தான் வந்து வெளியே போக போகிறாரு. கூல் சுரேஷ் வெளியே போகிறது வந்து ஒரு பெரிய வருத்தமும் கிடையாது நிறைய பேருக்கு. ஏன்னா அவர் அங்கே இருந்த ஒன்றும் பெருசாக பண்ணலை, வெளியிலேயாச்சும் வந்து கத்திட்டாச்சும் இருப்பார். ஆனால் உள்ளே போய் எதுவும் பண்ணலை அப்படின்னா வந்து ரசிகர்களோட ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து நிக்சன் தான் வெளியே போகணும், அவர் தப்பிச்சிட்டே இருக்காரு, கமல் சார் வந்து இந்த மாதிரி ஏன் பண்ணுறாரு அப்படின்னு வந்து ஒரு பக்கம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பிக் பாஸையும் கமல் சாரையும் வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வாரமும் வந்து கமல் சார் வந்து அந்த புள்ளி கேங் வந்து ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது அப்படின்னு வந்து கிழிகின்னு கிழிக்கிறாங்க. ஸோ கூல் சுரேஷ் போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.